வணக்கம். இன்றைய முக்கிய தகவல். முன்பு மத்திய அரசு அறிவித்த அரியலூரிலிருந்து தஞ்சாவூர் வரைக்கும் புதிய ரயில் பாதை திட்டம் அமலில் உள்ளது. ஆனால் இன்னும் பணி துவங்கியதற்கான அறிகுறி ஏதும் தெரியவில்லை. அத்திட்டத்தை விரைவுபடுத்த வேண்டும் என்று இதன் மூலம் மத்திய அரசுக்கும் ரயில்வே துறைக்கும் கோரிக்கை வைக்கிறோம். மேலும் இந்த ரயில்வே திட்டத்தை அரியலூரிலிருந்து தஞ்சாவூருடன் நிறுத்திவிடாமல் மதுரை வரைக்கும் வல்லம், புதுக்கோட்டை, பொன்னமராவதி, சிங்கம்புணரி, மேலூர் வழியாக மதுரை மாநகரில் ஐந்து நிலையங்கள் அமைத்து மதுரை சந்திப்புடன் இணைத்தால் மிகவும் நன்றாக இருக்கும். ஆகவே ரயில்வே திட்டத்தை மத்திய அரசும் மாநில அரசும் ரயில்வே துறையும் சாத்தியக்கூறு உள்ளதா என ஆராய்ந்து இரயில்வே திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என அன்புடன் கோரிக்கை வைக்கிறோம். இந்த ரயில் நிலையங்கள் எவ்வாறு அமைந்தால் நன்றாகவும் இருக்கும் என முழுமையாக பார்ப்போம். அதாவது அரியலூரிலிருந்து சிமெண்ட் ஆலை வரைக்கும் ரயில் பாதை உள்ளது. அங்கிருந்து கீழப்பலூர், வீரகனூர், திருமானூர், திருவையாறு, திருக்கண்டியூர் தலா ஒரு ரயில் நிலையங்கள் அமைத்து தஞ்சாவூரில் தஞ்சை மேற்கு என்ற பெயரில் ஒரு ரயில் நிலையம் அமைத்து கிழக்கு நோக்கி தஞ்சாவூர் சந்திப்புக்கு ஒரு பாதை பிரித்தும் மேற்கு நோக்கி திருச்சி செல்லும் பாதையுடன் இணைத்து இணையும் இடத்தில் தஞ்சாவூர் மேற்கு கேபின் என பெயர் சூட்டி திருச்சி செல்லும் பாதையில் தெற்கே நோக்கி, அதாவது வல்லம் புதுக்கோட்டை நோக்கி ஒரு புதிய ரயில் பாதையை திருப்பிவிட்டால் சென்னையிலிருந்து அரியலூர் திருவையாறு வழியாக தஞ்சாவூர் வருவதற்கு நாலரை மணி நேரமும் தஞ்சை மேற்கு வழியாக திருச்சி செல்வதற்கு ஐந்தரை மணி நேரமும், மேலும் திருவையாறு தஞ்சை மேற்கு தஞ்சாவூர் சந்திப்பு பாபநாசம் வழியாக கும்பகோணம் செல்வதற்கு ஐந்து மணி இருபது நிமிடங்கள் மட்டுமே ஆகும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் தஞ்சாவூர் சந்திப்பில் ரயில்கள் பராமரிக்க வசதி குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் ஒருவேளை தஞ்சை மேற்கு ரயில் நிலையம் அமைந்தால் அங்கு இருபத்தி நாலு மணி நேரமும் குறைந்தது மூன்று ரயில்களை பராமரிக்கும் வகையில் யார்டு அமைக்க வேண்டும். அவ்வாறு அமைக்கும் பட்சத்தில் தஞ்சாவூர் வரைக்கும் வரும் ரயில்களை தஞ்சாவூரிலேயே பராமரிக்க வசதியாக இருக்கும். எனவே தஞ்சாவூர் மேற்கு சகல வசதியுடன் அமைந்திருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தஞ்சை மேற்கில் கேபின் அமைத்து வல்லம் நோக்கி திருப்பிய புதிய ரயில் பாதையை வல்லம், தச்சங்குறிச்சி, அண்டக்குளம், புத்தாம்பூர், திருக்கோர்ணம் ஆகிய ஊர்களில் தலா ஒரு ரயில் நிலையம் அமைத்து புதுக்கோட்டையில் இணைத்தால் புதுக்கோட்டை நிலையம் சந்திப்பாக மாறிவிடும். அவ்வாறு மாறும் பட்சத்தில் சென்னையிலிருந்து கும்பகோணம், தஞ்சாவூர் வழியாக காரைக்குடி வரைக்கும் வரும் ரயில்கள் முன்பு தஞ்சாவூரிலிருந்து புதுக்கோட்டைக்கு இரண்டரை மணி நேரத்தில் வந்த ரயில்கள் தஞ்சாவூரிலிருந்து புதுக்கோட்டைக்கு வல்லம் தச்சங்குறிச்சி வழியாக ஐம்பது நிமிடத்தில் வந்தடைந்துவிடும். அது மட்டுமின்றி திருச்சிராப்பள்ளியில் கிராசிங் பிரச்சனை மிகவும் அதிகமாக உள்ளது. அப்பிரச்சனைக்கும் ஓரளவுக்கு தீர்வு கிடைத்துவிடும். அப்போது சென்னையிலிருந்து மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் வழியே வரும் ரயில்கள் புதுக்கோட்டைக்கு ஏழு மணி நேரத்தில் வந்தடைந்துவிடும். அது மட்டுமின்றி அரியலூரிலிருந்து திருவையாறு, தஞ்சை மேற்கு வல்லம் வழியாக புதுக்கோட்டை வரும் ரயில்கள் சென்னையிலிருந்து புதுக்கோட்டைக்கு ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்தில் வந்தடைந்துவிடும். அதேபோல் புதுக்கோட்டையிலிருந்து நற்சாந்துப்பட்டி, குளிப்பிறை, பொன்னமராவதி, சிங்கம்புணரி, தும்பைப்பட்டி, மேலூர் ஆகிய ஊர்களில் தலா ஒரு ரயில் நிலையம் அமைத்து மதுரை மாநகருக்குள் ஐந்து ரயில் நிலையங்கள் அமைத்து மதுரை சந்திப்புடன் இணைத்தால் சென்னையிலிருந்து தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மதுரை மாநகர் செல்வதற்கு மிகவும் வசதியாக இருக்கும். மேலும் மேலூரிலிருந்து மதுரை சந்திப்புக்கு செல்லும் வழியில் மதுரை மாநகருக்குள் எங்கெங்கு ஐந்து ரயில் நிலையங்கள் அமைத்தால் நல்லா இருக்கும் என்று பார்ப்போம். அழகர்கோயில் ரோடு, செட்டிக்குளம், கீழப்பனங்காடி, ஆனையூர், எஸ் ஆலங்குளம் ஆகிய இடங்களில் ரயில் நிலையங்கள் அமைத்து மதுரை சந்திப்புடன் இணைத்தால் மிகவும் நன்றாக இருக்கும். அவ்வாறு இணைக்கும் பட்சத்தில் சென்னையிலிருந்து அரியலூர், திருவையாறு, தஞ்சை மேற்கு, புதுக்கோட்டை, மேலூர், ஆனையூர் வழியாக மதுரை சந்திப்புக்கு சென்றால் சென்னையிலிருந்து மதுரைக்கு செல்வதற்கு இந்த வழித்தடமே மிகவும் குறைந்த தூரமாகும். ஆகவே இந்த புதிய ரயில் பாதை திட்டத்தை மத்திய அரசும் ரயில்வே துறையும் மாநில அரசும் சாத்தியக்கூறு உள்ளதா என ஆராய்ந்து அவ்வாறு செயல்படுத்த முடியும் பட்சத்தில் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என எமது சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் கோரிக்கையாக வைக்கிறோம். மேலும் மேலூரிலிருந்து மதுரை மாநகருக்குள் செல்லும் வழியில் புதிதாக ஐந்து ரயில் நிலையங்கள் அமைப்பது மட்டுமின்றி மதுரை மாநகருக்குள் வேறு எங்கெங்கெல்லாம் ரயில் நிலையம் அமைக்க முடியும் என்று ஆராய்ந்து புறநகர் ரயில் சேவை துவங்க வாய்ப்புள்ளதா என்று மற்றொரு வீடியோவில் முழுமையாக ஆராய்வோம். மேலும் இதுபோல் முக்கியமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி வைத்துக் கொண்டால் நாம் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். அப்போது நமது தகவல்களை நீங்கள் எளிமையாக கண்டுகளிக்கலாம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு CHIKVAARA INFORM.